Hi my dear friends and families, welcome to craft Tamil channel. இன்றைக்கி வந்து இந்த மாதிரி வேஸ்ட்டாக இருக்கிற பிளாஸ்டிக் கண்டெய்னர் பாக்ஸை வச்சு தான் ஒரு ரீயூஸ் கிராஃப்ட் பார்க்க போகிறோம். இது மாதிரி நிறைய இந்த பிரியாணிலாம் வாங்கும் போது நிறைய பாக்ஸாக சேர்ந்து சேர்ந்து கிடக்கும் எங்கள் வீட்டில். இதை வச்சு என்னடா பண்ணலான்னு பார்க்கும்போது ஒரு ஆர்கனைசர் மாதிரி பண்ணலாம் சிம்பிளாக அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருக்கேன். கொஞ்சம் கலர்ஃபுல்லாக பண்ணலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் கலர்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலர்ஸ் எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து ரெண்டு டப்பா தான் எடுத்திருக்கேன். இது வந்து மூணு டப்பா வச்சு கூட இது பண்ணலாம். நான் வந்து இன்றைக்கி ரெண்டு டப்பா மட்டும் வச்சு உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். ஓகேவா? ஃபஸ்ட் வந்து இது கொஞ்சம் டெக்கரேட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு கலர்ஸ் எடுத்துகிட்டு என்ன பண்ணுறேன்னா, இந்த மாதிரி அன்ஈவனான ஷேப்ஸ் வந்து அங்கங்கே வரைஞ்சி விட்டு அதுக்குள்ளே வந்து கலர் பண்ணிக்கிறேன். இது மாதிரி மாற்றி மாற்றி உங்களுக்கு பிடிச்ச கலர்ஸ் யூஸ் பண்ணி ரெண்டு டப்பாக்குமே வந்து மாற்றி மாற்றி அடிச்சுக்கோங்க. அப்படி இல்லை எனக்கு இது மாதிரி நிறைய கலர்ஸ்லாம் யூஸ் பண்ண வேணாம், என்கிட்ட பெயிண்ட் வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு கலர்ஸ் தான் யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா நீங்கள் அது மாதிரி மட்டும் கூட பண்ணிக்கலாம். இல்லைனா இதே ஷேப்ஸை வந்து வெறும் பிளாக் கலரில், இப்போ உங்கள்கிட்ட ஒயிட் கலர் டப்பா இருக்குன்னா வெறும் பிளாக் கலரில் பண்ணுங்கள், அதுவும் இன்னும் அழகாக இருக்கும். நான் வந்து கொஞ்சம் கலர்ஸாக பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணேன். முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் டார்க் கலராக பளிச்சுன்னு தெரிகிற மாதிரி இருக்கணும், நான் கொஞ்சம் டார்க் கலராக பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பண்ணுறதுக்கு இது அழகாக இருக்கும். ஓகே, ஸோ பெருசாலாம் இதுக்கு வந்து வரைஞ்சிட்ருக்கணும் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. இந்த மாதிரி உங்களுக்கு அங்கங்கே கேப்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த கேப்பில் இது மாதிரி நீங்கள் மாற்றி மாற்றி கலர்ஸை வச்சுட்டு ஃபில் பண்ணிக்கோங்க. அந்த கேப்பெல்லாம் ஃபில் பண்ணிக்கோங்க. ஓகே, கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே ஒயிட் தெரிகிற மாதிரியும் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கண்டெய்னர் பாக்ஸஸ் வந்து பிளாஸ்டிக் பாக்ஸஸ் இருக்குன்னா எடுத்து வச்சுக்கோங்க. நிறைய கிராஃப்ட் ஐடியா இருக்குது, அதில் நானே நிறைய எடுத்து வச்சுருக்கேன். பிளாஸ்டிக் பாக்ஸஸ்ஸு, அப்புறம் வந்து ரவுண்ட் ஷேப்லலாம் இருக்கும், அதிலலாம் கூட நம்ம இந்த மாதிரி ஏதாவது சிம்பிளாக ஒரு பெயிண்டிங் ஒர்க் பண்ணிவிட்டு அழகாக ரீயூஸ் பண்ணிக்கலாம். ஈஸியாக இருக்கும், பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். ஸோ மூடியோடு இருந்துச்சுன்னா கூட அப்படியே நம்ம ஏதாவது மேலே மட்டும் பெயிண்டிங் ஒர்க் பண்ணிவிட்டு கூட யூஸ் பண்ணுறதுக்கு பார்க்க அழகாக இருக்கும், தூக்கி போட வேண்டாம். இப்போ வந்துட்டு நம்ம அந்த மாதிரி பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் என்ன பண்ண போகிறோன்னா, பிளாக் கலரு பெயிண்ட் யூஸ் பண்ணி தின் ப்ரஷ் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கு அவுட்லைன் மாதிரி கொடுத்துக்க போகிறோம். அப்படி வந்துட்டு பிளாக் கலர் பெயிண்டில் பண்ணாமல் நீங்கள் மார்க்கர் ஏதாவது இருக்குன்னா அந்த மார்க்கர் யூஸ் பண்ணி கூட பண்ணிக்கலாம். அது இன்னும் கொஞ்சம் ஈஸியாக டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். என்கிட்ட வந்து இப்போதைக்கு பிளாக் கலர் மார்க்கர் இல்லைங்கிறதுனால நான் வந்துட்டு பெயிண்ட் யூஸ் பண்ணியே அந்த மாதிரி அவுட்லைன்ஸ் வந்து கொடுத்து விட்டுக்கிறேன். ஓகேவா? ஸோ ஓகே, இப்போ கொடுத்து முடிச்சாச்சு. இது கொஞ்சம் நேரம் காயிட்டும். இப்போ நம்மளுக்கு நெக்ஸ்ட் கொஞ்சம் ஒர்க் இருக்குது, அதையும் செஞ்சுட்டு ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிக்கலாம். ஓகேவா? சரி, இப்போ நெக்ஸ்ட்டு நமக்கு என்ன வேணும்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்டிக்கர் பேப்பர்லாம் வாங்குறீங்கன்னா அந்த ரோல் ஒன்று வரும் பார்த்தீங்களா, வால் ஸ்டிக்கர்லாம் வாங்கும்போது அந்த ரோல் தான் நான் எடுத்திருக்கேன். ஓகே, இந்த ரோல் வந்து என்ன பண்ண போகிறோன்னா நாலு பீஸ் ஒரே சைஸில் கட் பண்ணிக்க போகிறோம். அது வந்து சைஸ் வச்சு பார்த்துக்கோங்க. அந்த பாக்ஸ் உள் சைடு தான் வச்சு ஒட்ட போகிறோம். ஸோ அந்த பாக்ஸோட உள் சைடில் சைஸ் வச்சு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ ஹைட் வேணுமோ அந்தளவுக்கு ஹைட் மெஷர் பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டு நாலு மெஷர் பண்ணிக்கோங்க. நாலு பீஸ் வர மாதிரி மெஷர் பண்ணிக்கோங்க. மெஷர் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
கட் பண்ணிவிட்டு இதுக்கு வந்துட்டு நம்ம கலர் பேப்பர் ஆர் வந்து பெயிண்ட் ஏதாவது பண்ணிக்கலாம் கலர் கலர்ஸ்க்காக. ஓகே, ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அடுத்தது இதுக்கு ஒரு பிங்க் கலர் தான் நான் பண்ண போகிறேன். ஸோ பிங்க் கலர் பெயிண்ட் எடுத்துகிட்டு நம்ம இதுக்கு பெயிண்ட் பண்ணி விட்டுக்கலாம். ஓகே, இதை விட இன்னும் கொஞ்சம் தின்னாக இருந்தால் கூட நல்லாயிருக்கும். அந்த ரோல் வந்து இன்னும் கொஞ்சம் சின்னதாக தின்னாக இருந்தால் கூட நல்லாயிருக்கும். பட் என்கிட்ட இதுதான், என்கிட்ட நிறைய ரோல் இருந்துச்சு. அதில் இருக்கிறதுலே இதுதான் கொஞ்சம் சின்ன சைஸாக இருந்துச்சு. அதனால நான் இதே எடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா அந்த ஸ்பேஸ் இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு கிடைக்கும் அது உள் சைடு வச்சு ஒட்டும் போது. எனக்கு இது ஒட்டும் போது இன்னும் கொஞ்சம் ஸ்பேஸ் கம்மியான மாதிரி இருந்துச்சு. ஸோ தின்னாக இருந்துச்சுன்னா கூட நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, சரி, இப்போ நம்ம வந்துட்டு இந்த பெயிண்ட்டு ஃபுல்லாக அடிச்சுட்டு காய வச்சுக்கலாம். இப்போ நாலுத்துக்கும் நான் பெயிண்ட் அடிச்சுட்டு காய வச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போது நல்லா காஞ்சிட்ருக்கட்டும். இதுக்கப்புறமும் நம்மளுக்கு ஒரு வேலை இருக்குது. அது என்னென்னா, இது மாதிரி ஏதாவது ஃபோம் ஷீட்டோ இல்லைனா என்கிட்ட இந்த வெல்வெட் ஷீட் மாதிரி இருந்துச்சு. இந்த ஷீட்டை வந்துட்டு நம்ம அந்த பாக்ஸோட சைஸ்க்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணிக்க போகிறோம். ஸோ அந்த பாக்ஸை வந்துட்டு இந்த ஷீட்டுக்கு மேலே வச்சுட்டு அந்த பாக்ஸோட கீழ் சைஸ் ஏரியா இருக்குல்ல, அதை வச்சு மெஷர் பண்ணிக்கோங்க. மெஷர் பண்ணி அந்த பீஸை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு பாக்ஸுக்கும் கட் பண்ணி அது எடுத்து வச்சுக்கலாம். அது அந்த பாக்ஸ்க்குள்ளே போட்டு நம்ம ஒட்டிக்க போகிறோம், அதுக்காக தான். ஓகே ஓகே இப்போ ரெண்டு பீஸ் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போது இந்த பாக்ஸோட உள் சைடு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வச்சுக்கலாம். ஃபுல்லுமே நீங்கள் அந்த பாக்ஸ் ஃபுல்லுத்துக்கும் கவர் பண்ணுறதா இருந்தால் கூட பண்ணலாம். நான் அது மாதிரி பண்ணல, கீழே மட்டும்தான் போடுறேன். ஓகேவா? உங்ககிட்ட வந்துட்டு ஃபோம் ஷீட் இருந்துச்சுன்னா கூட அதை நீங்கள் போட்டுக்கலாம். இல்லை ஏதாவது துணி மாதிரி இருக்குது, நல்லா பார்க்குறதுக்கு அட்ராக்டிவாக இருக்கிற மாதிரி ஏதாவது ஒரு கிளாத் இருக்குன்னா அது கூட நீங்கள் காட்டன் கிளாத் கூட கட் பண்ணி இதுக்குள்ளே போட்டு ஒட்டி வச்சுக்கலாம். நான் வந்து கொஞ்சோண்டு இதில் ஹார்ட் க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு அது மேலே அப்படி போட்டு ஒட்டிக்கிறேன். அது வராமல் இருக்கிறதுக்காக, ஸ்டிப்பாக இருக்கிறதுக்காக லைட்டாக ஹார்ட் க்ளூ போட்டிருக்கேன். ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஒன்று ஒட்டியாச்சு, செகண்ட் ஒன்றையும் ஒட்டிக்கலாம். இப்போ ரெண்டு பீஸும் ஒட்டியாச்சு. நெக்ஸ்ட்டு லாஸ்ட் ஒர்க்காக நம்ம அந்த கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த ரோலர் இருக்குல்ல, அதை வச்சு ஒட்டிட்டோம்னா நம்மளோட கிராஃப்ட் வந்து ஃபினிஷ். ஸோ இப்போ இதை நாலு கார்னர்லேயும் ஒட்டிக்கிறேன். நான் எதுக்கு கொஞ்சம் தின்னாக இருந்தால் எடுத்துக்கோங்கன்னு சொன்னேன்னா இதுக்கு தான். இப்போ நான் நாலையுமே ஒட்டிட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நாலு கார்னர்லேயும் கொஞ்சம் இடம் வந்து போயிட்ட மாதிரி இருக்கும். ஸோ மேலே இருக்கிற பாக்ஸில் வந்து கொஞ்சம் இடம் இருக்கும், பட் கீழே இருக்கிறதுல கொஞ்சம் கம்மியான மாதிரியே இருக்கும். அதுக்காக தான் கொஞ்சம் சின்னதாக எடுத்துக்கோங்கன்னு சொன்னேன். ஓகேவா? அவ்வளோதான். இப்போ ஒட்டி முடிச்சாச்சு. நம்மளோட கிராஃப்ட் வந்துட்டு முடிஞ்சிருச்சு. ஸோ இது வந்து ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம். கலர்ஸ் மட்டும் உங்ககிட்ட இருக்கிற கலர்ஸ் வச்சு நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம், டெக்கர் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், இந்த கிராஃப்ட் முடிஞ்சிருச்சு. இதில் நீங்கள் ஏதாவது சின்ன சின்ன திங்ஸஸ் போட்டு வச்சுக்கலாம். உங்களோட ஜுவல்லரி ஐட்டம்ஸ் போட்டு வச்சுக்கலாம். இல்லைனா குட்டி குட்டி ஐட்டம்ஸ் எங்கேயாவது வச்சுட்டு தேடுற மாதிரி இருக்கும்ல, அதெல்லாம் நீங்கள் வந்துட்டு இதில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்துட்டு சும்மா நெயில் பாலிஷு, அந்த லிப்ஸ்டிக் இதெல்லாம் வச்சு காமிச்சிருக்கேன். பட் உங்களுக்கு என்ன மாதிரி திங்ஸ், இப்போ நீங்கள் கிராஃப்ட் பண்ணுறீங்கன்னா கிராஃப்ட் பண்ணுற பக்கத்தில் ஸ்டடி டேபிள் பக்கத்துலேயோ இல்லை டேபிள் பக்கத்தில் இந்த மாதிரி வந்துட்டு சின்ன சின்ன டேப்பு, அப்புறம் வந்துட்டு பெயிண்ட் பாக்ஸஸ் இதெல்லாம் நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். ஸோ அவ்வளோதான், சிம்பிளாக பண்ணி முடிச்சாச்சு. இந்த கிராஃப்ட் ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.